Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
Navaratri special பொது பலன் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி துர்காமா கொடுக்கக்கூடிய அந்த 3 ராசிகளுக்கான மெசேஜ், அவங்க கொடுக்கக்கூடிய remedy பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பொது பலன் பார்த்துடலாம். சொல்லுங்கள்.
மகர ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான பொது பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க வந்து இனிமேல் ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு இழப்புகள், ஒரு அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள் நடந்தாலும், ஒரு எதிர்ப்புகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலுமே அந்த டைமில் பொறுமையாக இருந்துட்டாங்கன்னா அதை எல்லாத்தையும் முறியடித்து சக்ஸஸ் பண்ணிடலாம். ஸோ எந்த காரியம் செஞ்சாலும் அனலிட்டிக்கலாக இருக்கணும். சில பேர்லாம் வந்து பொறுமையாக நிதானமாக இருப்பாங்க, வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கான அந்த டேர்ன் வரும்போது தான் அந்த ஆக்ஷன் வந்து வெளிப்படுத்துவாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து மாறிட்டாங்கன்னா எதெல்லாம் இழந்தாங்களோ அதை கூட மீட் எடுத்துடலாம் அப்படின்னு இருக்குது. அண்ட் எந்த மாதிரியான சூழல்லையும் இவங்க தைரியத்தை இழக்கக்கூடாது. துணிஞ்சு போராடினாங்கன்னா சக்ஸஸ் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது கூடிய சீக்கிரமே அதற்கான விஷயங்கள், அதாவது ரொம்ப வருஷமாக இவங்க அப்படி தான் இருக்காங்கன்னா வரக்கூடிய நியர் ஃபியூச்சரில் அவங்களுக்கு அந்த சக்ஸஸ் வந்து கிடைக்கும் அப்படின்றதும் துர்காமா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிளெஸிங்ஸாக இருக்குது. ஸோ இதுதான் அவங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸாகவும் வருது.
போராடுனா வெற்றி நிச்சயம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மகர ராசியில் முதலாவது நட்சத்திரமாக இருக்கிறது உத்திராட நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரத்துக்கு துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ உத்திராட நட்சத்திரத்துக்கு துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் சாஃப்டாக இருக்கீங்க, அதனால் நீங்கள் ரொம்ப வீக்கான பர்சன் அப்படின்றதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டாம். மற்றவங்க உங்களை வீக்னஸ்ன்னு நினச்சாலும் நீங்கள் அதை பாதர் பண்ண வேண்டாம் அப்படின்றாங்க. ஸோ ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்றது. இப்போ பொறுமையாக இருக்கும் போது இந்த மாதிரியான ஒரு இடையூறுகளும் வரும். இவங்களுக்கு ஒன்றுமே பண்ண மாட்டாங்க, இவங்க வந்து ஸ்ட்ராங் கிடையாது, ரொம்ப வீக்கான பர்சனாக தான் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. பட் அதெல்லாம் நீங்கள் அதுக்கெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம். உங்களுடைய சாஃப்ட்னஸ் தான், உங்களுடைய அந்த அமைதி பொறுமை தான் மிகப்பெரிய ஒரு பலம். அதை தொடர்ந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், அதை நல்லா இன்னும் டெவலப் பண்ணுங்கள். பின்னாடி பிஹைண்டில் துர்காமா இருந்து மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்துப்பாங்க அப்படின்றது அவங்களுக்கான மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பாக அந்த மாதிரி இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு துர்காமா கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்ன?
இவங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, எப்போல்லாம் ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, வீட்லேயோ இல்லை கோவில்லையோ பன்னீர் ரோஸ் இருக்கும். இந்த பன்னீர் ரோஸ் வாங்கி துர்காமாவுக்கு வந்து சாத்தி இவங்க வந்து ஒரு மந்திரத்தை வந்து உச்சரிக்கணும். பன்னீர் பூ கொடுக்கும் போதும் சரி, உட்காந்து மெடிடேஷன் பண்ணும் போதும் சரி, ஹைம் க்ரீம் ஸ்ரீ ஹைம் க்ரீம் ஸ்ரீம் இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களில் அந்த பன்னீர் ரோஸ் வாங்கி துர்கா அம்மாவுக்கு சமர்ப்பிக்கணும். இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளசன்டபிளான ஒரு லைஃப் மாறுறதை அவங்களால பார்க்க முடியும். சில காரியங்கள்லாம் ஒரு கம்ப்ளீஷனுக்கு வந்து வரும். இப்போ ஒரு மொட்டு எப்படி மலர்றது அந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை மலர்றதை அவங்களால பார்க்க முடியும். அதுதான் அவங்களுக்கான ரெமெடியாக இருக்குது.
கண்டிப்பாக அதே மாதிரி இந்த மகர ராசியோட அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன?
திருவோண நட்சத்திரத்துக்கு துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்க எப்போவுமே துர்காமா வழிபாடு செய்கிறதும் சரி, இல்லை இவங்களுடைய டிவைன் தன்மை ஆன்மீக ரீதியான ஒரு ஆக்ஷன்ஸும் சரி, இது எல்லாமே அவங்களுக்கு எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அச்சீவ் பண்ண முடியும், எப்பேற்பட்ட விஷயத்தையும் எப்பேற்பட்ட கெட்டதையும் தகர்க்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ளே வரணும். ஏன்னா இவங்களுடைய ப்ரேயர்ஸ் நினச்சா ஒரு மலையை கூட நகர்த்த முடியும். ஸோ அப்போது அந்த ப்ரேயர்ஸ்க்கு இவங்களுடைய ப்ரேயர்ஸ்க்கு அவ்வளோ பலம் இருக்குது. அப்போது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எப்பேற்பட்ட ஒரு இன்னல்கள் வந்தாலும் நீங்கள் ஜஸ்ட் துர்கா மாட்ட ப்ரே பண்ணுங்கள். அதை ப்ரே பண்ணால் மட்டும் போதும். டிவோஷ்னலாக ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் வந்து வேறு விதத்தில் எதிரியை தாக்குறதோ வெஞ்சன்ஸ் வைக்கிறதோ அந்த மாதிரி இல்லாமல் டிவோஷ்னலாக ப்ரேயர் மூலிமா ஹேண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாமே உங்ககிட்ட இருந்து விலகும் அண்ட் உங்களுக்கான நன்மைகளும் உங்களை தேடி வரும் அப்படின்றது அவங்களுக்கான ஒரு மெசேஜாக இருக்குது.
அதே மாதிரி இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த திருவோணம் நட்சத்திரத்துக்கு துர்காமா கொடுக்கக்கூடிய remedy என்ன?
ஸோ இவங்களுக்கு துர்காமா தரக்கூடிய remedy அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு இப்படி தான் பண்ணணும், இந்த remedy தான் ஃபாலோ பண்ணணும், இது இப்படி தான் இருக்கணும், அந்த ஒரு ஸ்கேல் மாதிரிலாம் இல்லாமல் இவங்க மனசுக்கு பிடிச்ச எந்த ஃப்ளவராக இருந்தாலும் எந்த பூக்களாக இருந்தாலும் அதை துர்காமாவுக்கு சாத்தி வழிபடணும். அதுலேயும் வந்து இவங்களுக்கு பிடிச்ச சாட்டிங் மந்திரங்கள் எது வேணாலும் சொல்லலாம். உங்கள் மனசில் அந்த டைம் ஏதாவது ஒரு மந்திரம் ஓடும், இல்லை ஒரு பாட்டு ஓடும் துர்காமாவை நினச்சி, அதை வந்து அவங்க பாட்டாக பாடலாம், இல்லை வந்து அந்த சாட்டிங் சொல்லலாம். பட் எது செஞ்சாலும் மனசுக்கு பிடிச்சி விருப்பப்பட்டு செய்யணும். சில பேர்ல வந்து இப்போது நான் துர்காமாவுக்கு மல்லிப்பூ வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்கி சாற்றி வழிபடணும்னு நினைக்கிறேன், ஆனால் இவங்க வந்து எனக்கு இதை தான் போடணும்னு சொல்லிட்டு சாமந்தி பூ கொடுத்துட்டாங்க அப்படின்லாம் வந்து பண்ணுவாங்க. அதெல்லாமே ஃபாலோ பண்ணாமல் உங்கள் மனசுக்கு எப்படி எந்த ஃபார்மில் எந்த டைப்பில் நீங்கள் வழிபடணும்னு நினைக்கிறீங்களோ அதை பியூர் லவ்வோட துர்காமாவுக்கு நீங்கள் வழிபடுங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை பர்ஃபெக்ஷன் கிடையாது, பியூர் லவ் தான்.
ரூல்ஸ் இல்லை, உங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது மாதிரி வழிபடுங்கிறது தான்.
ஆமாம் ஆமாம், பர்ஃபெக்ஷன் தேவையில்லை, ஆனால் உண்மையான அன்போடு அவங்க வந்து பண்ணணும். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும், இந்த remedy அவங்களுக்கு பெஸ்ட்டானதாக இருக்கும்.
மகர ராசியில் வரக்கூடிய அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம். இந்த அவிட்டம் நட்சத்திரத்துக்கு துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ அவிட்ட நட்சத்திரத்துக்கு துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அதாவது சில பேர் சிரிச்ச முகத்தோடே இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு அதே மாதிரி சந்தோஷமாகவே இருக்கணும். ஏன்னா அது அவங்களுடைய பிறப்பு உரிமை அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுறாங்க. ஸோ அப்போது சந்தோஷம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போங்க, சந்தோஷத்தை தேடுங்க, சந்தோஷமாக இருங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நல்ல சிரித்து உங்களுடைய நாட்களை வந்து கடத்தி கொண்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கான எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். ஸோ நீங்கள் எப்போல்லாம் சோகமாக இருக்கீங்களோ அப்போல்லாம் நீங்கள் 10 அடி சறுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ சந்தோஷமாக இருங்க. சந்தோஷம் மட்டும்தான் உங்களுடைய ஒரு மூலதனம் அப்படின்றது தான் துர்காமா உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
இந்த அவிட்டம் நட்சத்திரத்துக்கு துர்காமா கொடுக்கக்கூடிய remedy என்ன?
ஸோ இவங்களுக்கான remedy என்ன அப்படின்னு பார்க்கும்போது, துர்காமாவை பேரை சொல்லி ஏதாவது ஒரு பழத்தை வந்து டெய்லியும் துர்காமாவுக்கு நெய்வேத்தியம் மாதிரி அவங்க வந்து படைக்கணும். வீட்டில் துர்காமா சிலைகள் இருந்தாலும் பக்கத்தில் ஒரு பழம் வச்சு அது அந்த பழம் வைக்கும் போது கூட சந்தோஷமாக கொடுக்கணும். ஸோ எந்த ஒரு குழப்பமும் எந்த ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஒரு பிளெயினாக இல்லாமல் நல்ல சிரித்து சந்தோஷத்தோட அவங்களுக்கு ஒரு பழம் நெய்வேத்தியம் அவங்க டெய்லியும் வந்து கொடுக்கணும் துர்காமாவுக்கு. இந்த ஒரு remedy அவங்க தொடர்ந்து சந்தோஷத்தோடு அவங்க செஞ்சுக்கிட்டே வந்தால் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு கனிவான வாழ்க்கை கிடைக்கும். ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக அவங்களுக்கு நிறைய அவுட்கம்ஸ் வந்து கிடைக்கும். இவங்க வந்து இனிமேல் ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு இழப்புகள், ஒரு அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள் நடந்தாலும், ஒரு எதிர்ப்புகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலுமே அந்த டைமில் பொறுமையாக இருந்துட்டாங்கன்னா அதை எல்லாத்தையும் முறியடித்து சக்ஸஸ் பண்ணிடலாம்.
மகர ராசிக்கான, அதாவது நம்ம நவராத்திரி ஸ்பெஷல் பலன்களை பார்த்தோம். அதே மாதிரி இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜாக இருக்கட்டும், அவங்க கொடுத்த ரெமடியாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அழகாக ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வியூவர்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்பலாம். அதே மாதிரி வியூவர்ஸ் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த நம்பிக்கையோட ஓம் துர்காமா போற்றி அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணாங்கன்னா போதும், பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி.